மதுரை அவனியாபுரத்தில் உள்ள திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி 110வது ஆண்டை முன்னிட்டு நூற்றாண்டு விழா மற்றும் பள்ளி ஆண்டு விழா மற்றும் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா என முப்பெரும் விழாவாக துவங்க உள்ளது. இந்த முப்பெரும் விழா வரும் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பள்ளி தலைமை ஆசிரியர் அனைவரையும் வரவேற்க மகிழ்வாக இனிதே நடைபெற உள்ளது. இந்த முப்பெரும் விழாவினை சிறப்பிக்க மதுரை மாநகராட்சி துணை மேயர் தலைமை வகிக்கிறார். திருமங்கலம் தொடக்க கல்வி மாவட்ட அலுவலர், திருப்பரங்குன்றம் வட்டார கல்வி அலுவலர்கள், மாநகராட்சி கல்விக்குழு உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், முன்னாள் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர், தன்னார்வலர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். பள்ளி மாணவர்களுக்கான போட்டிகள், போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்குதல், கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். பள்ளி ஆண்டு விழா காலை 9 மணிக்கும், பள்ளி நூற்றாண்டு விழா மற்றும் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா மாலை 4 மணிக்கும் நடைபெறவுள்ளது. இப்பள்ளியானது இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்னதாகவே 1914ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட பள்ளி என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் அரசின் உயர் பொறுப்புகளிலும் தனியார் நிறுவனங்களிலும் முக்கிய பொறுப்புகளிலும் தொழிலதிபர்களாகவும் வெளிநாடுகளிலும் பணியில் உள்ளனர் என்பது கூடுதல் சிறப்பு. இப்பள்ளியானது பலர் வாழ்வில் ஏற்றத்தை ஏற்படுத்திய பள்ளி. இன்னும் பல நூற்றாண்டுகள் கடந்து பல சாதனைகள் படைக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை.